இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க. இது வந்து நீங்கள் லஞ்ச் பாக்ஸ்க்கும் கொடுத்து விடலாம். உப்புமான்னு நினச்சிடாதீங்க. எப்பயுமே பார்த்தீங்கன்னா சேமியா உப்புமா, ரவை உப்புமா, கோதுமை ரவை உப்புமா அந்த மாதிரிலாம் தான் செய்வீங்க இல்லைங்களா? இது கொஞ்சம் வித்தியாசமாக செய்ய போகிறோம். என்னன்ட்டு பார்த்துடலாம் வாங்க. இது பார்த்தீங்கன்னா நீங்கள் லஞ்சுக்கும் கொடுத்து விடலாம். அப்படி இல்லைன்னா ஈவினிங்காக ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் இந்த மாதிரிலாம் செஞ்சு பார்க்கலாம். இது ரவை இல்லைங்க. நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரிசியில் தான் செஞ்சுருக்கேன். அரிசியை வந்து இந்த மாதிரி கழுவி நம்ம வந்து நிழலில் காய வச்சாலும் ஓகே தான். இந்த மாதிரி வெயிலில் ஒரு ஒன் ஹவர் வச்சு எடுத்துட்டிங்கனாலும் ஓகே தான். இப்போ இந்த மாதிரி நல்லா ஃபில்டர் பண்ணி நான் காய வச்சு எடுத்துட்டேங்க. அதை வந்து காஞ்சிட்ட பிறகு மிக்சி ஜாரில் போட்டு இந்த மாதிரி ஒரு பல்ஸ் மோடு போட்டு போட்டு எடுத்துட்டேன். எடுத்துட்ட உடனே நம்ம இதுக்கு இந்த மாதிரி ரவை மாதிரி வந்துடும். ரவை உப்புமாவை விட இந்த மாதிரி அரிசி உப்புமாவை செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், சுவையாக இருக்குங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதை என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி பல்ஸ் மோட் போட்டு அரைச்சி எடுத்துட்ட பிறகு இதை வந்து ஜலிச்சுக்குங்க. ஏன்னா இதில் வந்து கொஞ்சம் மாவு மாதிரி அரைப்பட்டிருந்த அரிசியெல்லாம் வந்துடும். இதை வந்து கழுவிட்டு தாங்க நம்ம செய்யணும். ஏன்னா அதுக்கப்புறம் கழுவ முடியாது. ரேஷன் அரிசி இருக்குது அப்படின்னா கூட அதில் கூட செஞ்சுக்கலாம். பச்சரிசியாக இருந்தாலும் சரி, புழுங்கல் அரிசியாக இருந்தாலும் சரி. நான் இது வந்து புழுங்கல் அரிசியில் தான் செய்கிறேன். நீங்கள் வந்து பச்சரிசி இருந்தால் கூட அதில் கூட செஞ்சுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ வந்திருக்கு. இது இந்த மாவு மாதிரி வந்ததை வந்து நீங்கள் தோசையில் போட்டு கூட தோசை செஞ்சிங்கன்னா சூப்பராக வரும், தோசை முருவலாம். இப்போ இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு ஜீரகம்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கடலப்பருப்பு ரெண்டு ஸ்பூன், உளுந்த பருப்பு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு நல்லா இது பொரியட்டும். வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை நல்லா காரமாக ஆட் பண்ணிங்கன்னா இன்னும் நல்லாவே இருக்கும். இப்போ ஜீரகம் கொஞ்சோண்டு ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு அஞ்சு பச்சை மிளகா அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் கொஞ்சமாக தான் ஆட் பண்ணுறேன். கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் காரமாக இருந்தால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு மூணு வெங்காயம் நல்லா பெரிய வெங்காயமாக கட் பண்ணி நல்லா பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேங்க. இந்த ஆயிலில் நல்லா ஃப்ரை ஆகட்டும். தேவைக்கேற்ப சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் சூப்பராகவே இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். இப்போ இந்த ஒரு கப் அளவுக்கு தான் அந்த நொய் அரிசி எடுத்திருக்கேன். அந்த நொய்யை வந்து நான் ஃபஸ்ட்டே கொஞ்சம் ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. ஸோ இப்போ நான் எவ்வளோ தண்ணி அளவு வைக்கிறேன்னா ஒரு கப்புக்கு ரெண்டே முக்கால் கப் அளவுக்கு வைக்கிறேன். இதுவே நீங்கள் பச்சரிசியாக இருந்தால் ரெண்டரை கூட போதும். வறுத்து லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ தண்ணி ஆட் பண்ணியாச்சு. இது கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். இந்த மாதிரி சலசலன்னு கொதி வந்த பிறகு நம்ம இந்த நொய்யை ஆட் பண்ண போகிறோம். பாருங்கள், நல்லா ரவை மாதிரியே இருக்குங்க. ரவைக்கு பதிலாக நீங்கள் இந்த மாதிரி அரிசியிலே செய்யலாம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் செய்யலாம். மதியம் லஞ்சுக்கு கொடுக்கறதுனா கூட இதில் நீங்கள் வந்து லெமன் ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஏதாவது வெஜிடேபிள்ஸ் கூட நீங்கள் நிறைய ஆட் பண்ணலாம். பட்டாணியெல்லாம் ஆட் பண்ணி கூட செய்யலாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ஒரே மாதிரி செய்கிறத விட நீங்கள் இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சு பாருங்கள். எப்பயாவது ஃப்ரீயாக இருக்கும் போது நம்ம இதை வந்து ரெடி பண்ணி இந்த நொய்யெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டோன்னா டக்குன்னு எடுத்து செய்யலாம். இப்போ மூடி போட்டு வச்சு ஒரு பத்து நிமிஷத்தில் இந்த மாதிரி நம்மளுக்கு கெட்டியாக ஆரம்பிச்சிடும். நல்லா கலரி கொடுங்க. ஸோ இந்த மாதிரி வந்துருங்க. நல்லாவே தண்ணியெல்லாம் உறிஞ்சி நல்லா ஆகிடும். இதுக்கப்புறம் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிவிட்டு தேங்காய் போட்டிருக்கிறேன் நான் இன்றைக்கி. தேங்காய் பூவை வந்து நல்லா துருவி எடுத்து இதில் ஆட் பண்ணிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா இதில் லெமன் ஆட் பண்ணி மஞ்சத்தூள் கூட போடுவாங்க. ஸோ தேங்காவையும் ஆட் பண்ணிடலாம். சூப்பரான அரிசி நொய் உப்புமா தயாராயாச்சு. இதில் நீங்கள் கடலக்கொட்டை, மிளகு இந்த மாதிரிலாம் கூட தேவைப்பட்டால் ஆட் பண்ணலாங்க. சின்ன குழந்தைங்களுக்குலாம் செய்கிறீங்க அப்படின்னா கடலக்கொட்டைலாம் ஆட் பண்ணி செஞ்சிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது புழுங்கல் அரிசியில் செஞ்ச உப்புமா. நீங்கள் பச்சரிசியில் கூட செஞ்சிங்கன்னா இன்னமும் டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு ஃபீட்பேக் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இதோட நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸோடு நான் உங்களை பார்க்குறேன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.